சாமியாடி தன்னோட ஆயுதத்தை தூக்கி எறிஞ்சா அந்த தெய்வத்தோட கோபக்குறிக்கு எப்படி ஆளாவாங்க அப்படிங்கிறத ஒரு உண்மையான நிகழ்வு வச்சு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேங்க. குலசாமினாலே ஆயுதம் தாங்க, ஆயுதம் தான். எதுக்கு ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு ஆயுதம் இருக்கு அப்படின்னா, அந்த ஆயுதங்கள் தான் அந்த தெய்வங்களோட முகங்கள், அடையாளங்கள், அந்த தெய்வங்களோட திருவுருவங்கள். சரி, ஆயுதத்துல இருக்கிற சக்தி வேற எதுல இருக்காது. அதனாலதான் சாமியை அழைச்ச உடனே சாமி வந்த கணம் வேகமா போய் அவங்க எடுக்கிறது அந்த தெய்வத்தோட ஆயுதம் தான். அந்த ஆயுதம் அழைக்கும் யார, அந்த சாமியாடிய, நீ வா, நீ என்னைய தொடு அப்படின்னு சம்மதம் கொடுக்கும், உத்தரவு கொடுக்கும். அதுக்கப்புறம் தான் போய் அந்த ஆயுதத்தை தூக்குவாங்க, ஆடுவாங்க. ஆனா சாமி முழுசா வராம சாமியை வேணுமுன்னே வந்து ஆடணும் அப்படிங்கிற ஒரு சில ஆசை பேராசைகள்ல என்ன பண்ணுவாங்க, ஒரு சில பேர் அந்த சாமி ஆயுதத்தை உதாசீனப்படுத்திடுவாங்க. அது மாதிரி நடந்த ஒரு சில உண்மையான நிகழ்வுகள் தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இது என்ன நடக்கும் தெரியுமா? சாமியோட கோப குறிக்கு ஆளாயிருவோம். சாமியோட கோப குறிங்கிறது சாதாரணமாக குலமக்கள் மேலே விழுகவே விழுகாதுங்க. நம்மளா அதை ஏற்படுத்திக்கிடுவோம். எது மாதிரியான இடங்கள்ல அந்த கோபக்குறி ஏற்படும்னா இதுவும் ஒண்ணு. ஒரு சாமியாடி, அந்த சாமியாடி என்ன பண்றாரு, சாமி ஆடுறாரு. இதுக்கு முன்னாடி அவர் தான் சாமி ஆடிட்டு இருக்காரு. அந்த சாமி ஆடி அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, சாமி வந்த உடனே அவருடைய ஆயுதத்தை எடுத்துட்டாரு. ஆயுதத்தை எடுத்த உடனே சாமி முழுசா தன்னுள்ள உணராம அந்த இடத்துல ஒரு சில அங்க வாக்குவாதங்கள், ஒரு சில சொல்ல கேட்டு அவர் கோவப்படுறாரு. உண்மையான சாமியா இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வேற. ஆனா அவர் என்ன பண்றாரு, தான் மேல இருக்கிற சாமியை மறந்து தான் சாமியை மீறி அந்த இடத்துல என்ன பண்றாரு, கோபத்துல தன்னுடைய அந்த கையில வச்சிருக்க ஆயுதத்தை, அந்த அருவாவை தூக்கி எரிஞ்சிடறாரு. தூக்கி எரிஞ்சதுல அந்த என்ன ஆகுது, அந்த ஆயுதம், அந்த அருவா போய் அந்த பூமியில ஒரு கொத்து கொத்தி அந்த அருவாவானது அந்த பக்கம் விழுந்துருது. இப்போ அந்த இடத்துல இருக்கிற மற்ற தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள்லாம் பதறாங்க. ஒரு மாதிரி ஒரு பெண் தெய்வத்தை சுமக்கிற ஒரு பெண்மணியெல்லாம் கதறி அழுகுறாங்க. அப்போ அந்த இடத்துல என்ன நடந்துச்சு தெரியுமா? அடுத்த முறை அவரால் அந்த சாமி ஆட முடியல, ஆயுதத்தை நெருங்க முடியல. எந்த ஆயுதத்தை தூக்கி எறிஞ்சாரோ அந்த ஆயுதத்தை தொட முடியல. ஒரு துளி அளவு கூட அவருக்கு அந்த சாமியை உணர முடியல. ரொம்ப அந்த சம்பவத்தை நினைச்சு நான் என்னுடைய அந்த ஒரு கோபத்தினால, சீற்றத்தினால, என்னுடைய ஆங்காரத்தினால என் மேல குடிகொண்ட தெய்வத்தை நானே தொலைச்சிட்டனே அப்படிங்கிற மாதிரி இப்ப வரைக்கும் அவருக்கு அந்த மன வருத்தம் இருந்துகிட்டே இருக்கு. இந்த பதிவு எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, தெய்வம் தாங்க நம்மளை மீறி ஆதிக்கம் செலுத்தணும். நாம தெய்வத்தை மீறி ஆதிக்கம் செலுத்தவே கூடாதுங்க, செலுத்தவே கூடாது. அதாவதுங்க, சாமி வருது வரலை அடுத்த விஷயங்க. ஆனால் அந்த சாமியை நாம் வணங்கணுங்க, மதிக்கணுங்க. எப்படி சொல்றது அப்படின்னா, ஒவ்வொரு ஆயுதங்களும் ஒவ்வொரு ஆபரணங்களும் ஒவ்வொன்றுமே அந்த தெய்வத்தோட முகங்க, தெய்வத்தோட கை, கால், கண், மூக்கு, உடல் உறுப்புகள்ங்க. அதை நாம் உதாசீனப்படுத்திடக்கூடாது. எப்படி சொல்றது அப்படின்னா, சாமி பரிபூரணமா ஆடி ஆயுதத்தை ஆடி கோவிலுக்கு உள்ள வந்த உடனே அந்த இடத்துல போய் மண்டியிட்டு அவங்க கையில வச்சிருக்க ஆயுதத்தை அந்த எல்லையில அந்த சாமிக்கு சமர்ப்பிப்பாங்க. தான் கையில இருக்கிறத அந்த சாமி கையில ஒப்படைப்பாங்க. அந்த ஆயுதத்துக்காக அந்த இடத்துல அங்க எதிர்பார்த்து நிக்கிறது அந்த சாமியாடி மேல இருக்கிற சாமி மட்டும் இல்ல, அந்த சாமியாடி இருப்பிடத்துல இருக்கிற அந்த எல்லையும் தான். அதை அன்பர்கள் சாமியாடிகள் சரியா புரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் எங்கேயும் நடக்காது, ஒரு சில இடங்கள்ல நடக்கும். ஒரே ஒரு விஷயம்தான், சாமி மேல நிக்குதா அந்த சாமிக்கு தெரியும் எது நல்லது, எது கெட்டது, எது உண்மை, எது என்னென்ன யாராரு என்னென்ன முகம் அப்படிங்கிறது தெய்வத்துக்கு தெரியுங்க. தெய்வம் போன போக்குல மனசை ஒருநிலைப்படுத்தி யாரு துடிகொண்டு ஆடி வர்றாங்களோ அவங்ககிட்ட தாங்க சாமி முழுமையா நிற்கும். அருள் பாதி மருள் பாதி தாங்க. அருள் பாதி நிற்கும், மருள் பாதி. அருள் பாதினா சாமி என் உடம்புல பாதி நின்னாலும் என்னுடைய தன்னிலை நான் பாதி, என்னுடைய நினைவுகள் இருக்கும். அப்ப அந்த இடத்துல அந்த அருளை மீறி மருளாக இருக்கிற என்னுடைய நினைவுகளை வச்சு நான் ஒரு சில செயல்பாடுகளை ஈடுபட்டுட்டேன் அப்படின்னா என் உடம்புல இருக்க அந்த அருள் பாதியையும் நானே வெட்டி எறிகிறதுக்கு சமங்க. அதனால தெய்வத்தோட ஆபரணங்களை ஆயுதங்களை சுமக்கிற சாமியாடிகளுக்கு அதனோட மகிமை தெரியும், அதனோட வலிமை தெரியும். இதெல்லாம் பெரிய கோவக்குறி ஆயிருங்க. சாதாரணமா சாமியெல்லாம் வர வச்சிட முடியுமா? அந்த சாமி என்ன கிள்ளுக்கிறையா, இல்லை கீழே இருக்கிற ஏதோ புல்லுக்கட்டா தூக்கி தலையில வைக்கிறதுக்கு? தெய்வத்தை உணர்றதுக்கே பல வருடங்கள் பல யுகங்கள் ஆகணுங்க. அப்படி உணர்ற அப்படி வந்த வர வச்ச சாமியை நாம உதாசீனப்படுத்தணும்னா நம்மளை விட்டு அந்த சாமி எங்கேயோ போயிடும், எங்கேயோ போயிடும். நாம கத்தி கதறினாலும் அந்த சாமி நம்மகிட்ட திரும்பி வராதுங்க. ஒரு சில பேர்லாம் தெய்வத்தோட நிலையை உணராமையே அவங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு சில குணாதிசயங்கள்லாம் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த சாமி வரும்போது அந்த சாமியா என்னன்னே அதை புரிஞ்சுக்காம எத்தி உதறி தள்ளி விட்டு வெளியே போறவங்கெல்லாம் எத்தனையோ பேர் இன்னும் பல கஷ்டங்கள்லையும் கருமாயங்கள்லையும் ஆளாகி இருக்காங்க. அதனால இது போன்ற அந்த தெய்வ கோவக்குறியெல்லாம் இப்படித்தான் உருவாகிறது. சாமி வந்து குலமக்களை பார்த்து நான் உன் மேல கோபமா இருக்கேன், நான் உன்னை அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காதுங்க, முகத்தை காட்டாதுங்க. நாம நடக்கிற செயல்பாடு தான். ஒரு குலதெய்வ எல்லை இருக்கு அப்படின்னா அந்த குலதெய்வ எல்லையோட ஆசான் தாங்க அங்க இருக்கிற குலசாமி.
அதுவாக பார்த்து நம்மக்கிட்ட ஏதோ ஒன்று கொடுக்கறது தான் நம்ம மேலே சாமி வர்றது, நம்ம ஆடுறது, நம்ம பேசுறது, நம்ம செயல்படுறது. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த எல்லையில் இருக்க ஆசான். குலசாமி ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக அது நினச்சிச்சுன்னா நம்மளை அந்த எல்லையில் திசை பக்கமே நம்மளை உள்ள கூட நம்ம போக முடியாதுங்க. அப்பேற்பட்ட அந்த தெய்வம் அந்த இடத்துல அனுமதி கொடுக்கறதே பெரிய விஷயங்க. ஏன் அப்படின்னா நாம தாங்க சாமியை நம்பி போகிறோம், சாமி வந்து நம்மளை நம்பி வரலை. நாம தான் ஐயா நீ எங்களை காத்து கொடு அப்படின்னு நாம தான் சாமியை நம்பி போகிறோம். நமக்குத்தான் சாமி குலதெய்வத்தோட அருட்பார்வை தேவை. குலதெய்வத்துக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, நீ கொடுத்தா கொடு, இல்லைன்னா விடு, நான் பட்டினியா கிடந்து கூட நான் கிடப்பனே தவிர நான் வந்து என்னை மதிக்காத இடத்துல நான் வரமாட்டேங்கிறதாங்க தெய்வத்தோட நிலைப்பாடா இருக்கும். அதனால இந்த பதிவில் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, தெய்வங்களோட சாமியாடிகளோட ஆயுதங்கள் நல்லா பராமரிக்கப்படணும், மதிக்கப்படணும். குலதெய்வம் அவங்கள மீறி நிற்கும் போது அந்த தெய்வத்தை அந்த ஆயுதத்தை எடுக்கும்போதே தொட்டு கும்பிட்டு தாங்க அந்த ஆயுதத்தவே எடுக்கணும். எதுவாக இருந்தாலும் மண்டியிட்டு, ஏன் அப்படின்னா ஐயா உன்னைய நான் தூக்கி சுமக்க போறேன், நீ என்னைய காத்து கொடுக்கணும்னு நாம அந்த மருள் பாதின்னு சொல்றேன் பார்த்தீங்களா, அந்த அந்த அதை வச்சு அந்த தெய்வத்திட்ட பணிவோட கோரிக்கையை வச்சு தாங்க அந்த ஆயுதத்தையே தூக்கணும். சாதாரண விஷயம் அல்லங்க, எல்லாத்துக்கும் கிடைச்சிடாதுங்க. ஒரு சில பேருக்கு கிடைக்கப்பட்ட அந்த வரப்பிரசாதத்தை நாமளே தூக்கி ரோட்ல வீதியில எறிகிற மாதிரி நாம இது மாதிரிலாம் செஞ்சிடக்கூடாதுங்க. கிடைக்கவே கிடைக்காது, கண்டே பிடிக்க முடியாது. நம்ம ஒரு தடவை இது மாதிரியான ஒரு தவறுகளை செஞ்சு இந்த சாமியோட கோபக்குறிக்கு ஆளாயிட்டோம்னா என்ன பண்ணாலும், ஏங்க எப்படி சொல்றது அப்படின்னா, இல்லப்பா நான் ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணி நான் கடுமையாக விரதம் இருந்து நான் ஒரு சில மாந்திரிகம் அப்படி இப்படிலாம் நான் போய் என் மேலே சாமியை வர வைக்கணும், வாய்ப்பே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. தெய்வம் அவ்வளோ சீக்கிரம் முகம் பார்க்காதுங்க, முகம் பார்க்காது. அது குலதெய்வம்லாம் அவ்வளோ சீக்கிரம் முகம் பார்க்காது. அதாவதுங்க நல்ல எண்ணங்களுக்கு ஏற்பதாங்க தெய்வம் நம்மகிட்ட பேசும். நீ நல்லா இருக்கியா உங்ககிட்ட துடிகொண்டு பேசும், மடியில தவளம். நான் அதெல்லாம் இல்லாமல் என் போன ஓக்கில் நான் போய் ஒரு சில ஆசை புகை பேராசைகளில் இது போன்று கோபத்தில் அகங்காரத்தில் அதிகாரத்தில் அகங்காரத்தில் என் மேலே இருக்கிற சாமியவே நான் குத்தி கிழிச்சு சேதப்படுத்தினேன் அப்படின்னா அந்த காயம்பட்ட சாமி மறுபடியும் என்கிட்ட வருமா? இந்த தேகத்தை பார்த்து அஞ்சு நின்றுங்க, இந்த தேகத்தை பார்த்து அஞ்சு நிற்கும் மனுஷன், அந்த வாகனத்தை பார்த்து அஞ்சு நின்றுங்க. நீயும் நான் ஏன் என் பிள்ளைய தொடணும்னு, ஏன்னா சாமி கோவக்குறியில் அந்த சாமியாடியை தூக்கி அடிச்சிருங்க, தூக்கி அடிச்சிடும். அப்படியெல்லாம் நிறைய நடந்திருக்கு. அதனாலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தெய்வத்தை சுமக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு சில அதிகாரங்கள் கிடைக்கப்பட்டிருக்கு. ஒரு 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 பணியாட்கள் தான், தெய்வத்தோட சேவகர்கள் தான் சாமியாடிகள். அதனால என் மேலே சாமி வருதுன்னா நான் தான் எல்லாம் அப்படிங்கிற அந்த தலக்கணம் மட்டும் யாருக்கும் வரவே கூடாது. நான் ஒரு அடியாள், எல்லாத்துக்கும் சேவை செய்கிற முதல்ல அடியாள், நான் ஒரு சேவகன். அந்த தெய்வத்துக்கு சேவகம் பண்றவன், அந்த தெய்வத்தை வணங்க வர்ற அந்த மக்களை சேவகம் பண்றவன் தான் அந்த இடத்துல முழுமையான சாமியாடியா இருக்க முடியும்.
அதனால அன்பர்கள், இன்னைக்கெல்லாம் அந்த பதிவை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அடுத்த முறை உங்க குலசாமி கோயிலுக்கு போகும்போது உங்களுடைய ஆயுதங்களை பார்க்கும்போது உங்க குலதெய்வத்தோட முகங்கள் அதுல தெரியணுங்க. நீங்க நல்லா அந்த ஆயுதத்தை நீங்க போய் வணங்கி நல்லா ஒரு மரியாதை கொடுத்து தொட்டு கும்பிட்டு பரிபூர்ணமா மனசுல நினைங்களேன், அந்த ஆயுதத்துல உங்க சாமியை நீங்க உணர முடியும். உங்க மேல சாமி வந்தாலும் சரி வரலாட்டினாலும் சரி முழுமையா உணர முடியும். இருகரம் கொண்டு உங்களை கட்டி அணைக்குங்க. அந்த ஆயுதம் உத்தரவு கொடுக்கும், சவணம் கொடுக்கும், ஒரு சில அழகான ஒரு பொக்கிஷமான ஒரு நிகழ்வுகளை உங்க கண்ணு முன்னாடியே அந்த எல்லையில காட்டி கொடுக்கும். ஏன்? நாம செய்யற அந்த செயலுக்கு ஏற்ப அந்த பிரதிபலிப்பா நம்ம சாமி நம்ம கிட்ட கண்டிப்பா அதை காட்டி கொடுக்கும். அதனால தெய்வத்தோட குலதெய்வங்களோட ஆயுதங்கள் பராமரிக்கப்படணும், பாதுகாக்கப்படணும். முதல்ல நல்ல ஒரு மதிப்பு மரியாதையை கொடுக்கணும். சாமியை தூக்கி சுமக்கிறதுக்கு சமந்தான் அந்த ஆயுதத்தை அந்த சாமியாடி தூக்கி ஆடுறதுன்னு சொல்லி இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.